WORLD SPIRITUAL YOGA ACADEMY. இன்று நாம் செய்யக்கூடிய ஆசனம் மாணவர்களுக்கான ஆசனம், ஏகபாத சூரிய வணக்கம். மாணவர்கள் 48 நாள் இந்த பயிற்சியை செய்தார்கள் சொன்னால் வகுப்பறையை கூர்ந்து கவனிக்கும் தன்மை ஏற்படும். முதல் கைகளை நீட்டுங்கள், கால்களை நீட்டுங்கள். கைகளால் கால்களை பிடித்து துடை பகுதியில் வைத்துக் கொள்ளுங்கள். வணக்கம் முத்ரா. நேரா நில்லுங்க, ஒரே இடத்துல பாருங்க. பொறுமையா மூச்சை இழுத்து விடுங்க. உடம்பை கண்ட்ரோல் பண்ணா மனசு கண்ட்ரோல் ஆகும். இந்த பயிற்சியை 48 நாள் தினமும் மாணவர்கள் செய்தார்கள் சொன்னால் வகுப்பறையை கூர்ந்து கவனிக்கும் தன்மை ஏற்படும். கால்களை நீட்டுங்கள்.